உலகத்தில் எங்கேயாவது பதினாலு நாள் சீஃப் மினிஸ்டர் உளவுத்துறையோட ஐஜி ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் ஆகிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா யார் சிஎம் இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவோ ஒரு இயற்கை சீற்றம் வருது யார் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவா யார் அவசர உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள் என்ன காரணம் என்றால் எந்த மூத்த அமைச்சரிடமும் முதல்வர் பொறுப்பை ஒப்படைத்துச் செல்ல இந்த குடும்பத்துக்கும் விருப்பமில்லை இல்லை முதல்வருக்கும் விருப்பம் இல்லை மகன் கொடுத்து போறது கூட அவருக்கு நம்பிக்கை இல்லைங்க ஒரு மாசம் முன்னாடி எண்பது கோடி ரூபாய் செலவி உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திட்டு ஒரு மாதம் கழித்து ஸ்பெயினுக்கு முதலீடு வாங்க போறேன்னு சொல்றது வினோதமாக உங்களுக்கு தெரியவில்லையா அதுவும் ஐரோப்பா ஐரோப்பாவிலே நலிவடைந்த பொருளாதாரமாக இருக்கக்கூடிய ஸ்பெயினிலிருந்து என்ன முதலீடு வரப்போகிறது கடந்த முறை முதலீடுக்கு என்று செல்லும் போது அவர்கள் வீட்டில் இருக்கும் கொள்ளு பேரன் வரைக்கும் நண்டு சிண்டெல்லாம் கூட்டிட்டு துபாய்க்கு போனதை நாம் அத்தனை பேரும் பார்த்தோம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இரண்டில் குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் விமானம் மறக்க கூடாது நாம என்னங்க ஒரு சிஎம் வந்து ஃபேமிலியோட வெளிநாட்டுக்கு டூர் போகக்கூடாதுன்னா கூடாதுன்னா எம் தாராளமாக டூர் போறான் நம்ம காசுல போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன் எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினை பொம்மை அரசு சாவி கொடுத்தால் பொம்மை போல ஆடும் அரசு என்று விமர்சனம் செய்து வருகிறார் நானும் அவரை பொம்மை முதல்வர் என்று பல்ல முறை விமர்சனம் செய்திருக்கிறேன் இப்போதும் பொம்மை முதல்வர் என்று ஸ்டாலினை நான் விமர்சனம் செய்கிறேன் ஏனென்றால் அவர் பொம்மை முதல்வர் தான் சரியாக செயல்படும் முதல்வர் என்றால் நாட்டில் தவறுகள் நடக்கும் போது அதிகாரிகளை அழைக்க வேண்டும் பேச வேண்டும் வேண்டும் ஏச அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் குடும்பத்தோடு டூர் சுத்தி பார்க்கறதுக்காகவே ஆட்சிக்கு வந்த மாதிரி தாங்க ஸ்டாலினோட குடும்பம் செயல்பட்டு இருக்கு இவர்கள் ஆட்சி நடத்த வந்ததாக எனக்கு தெரியவில்லை நன்றாக யோசித்து பாருங்கள் இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் ஆட்சிக்கு வந்து நமக்கு நல்லது செய்வார்கள் ஏழைகளுக்கு நன்மை செய்வார்கள் மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இவர்களுக்கு வாக்களித்தால் நமது வரிப்பணத்தில் இவர்கள் ஊர் சுற்றி பார்க்க நமது வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருக்கிறார்கள் என்றால் எத்தகைய அவ்வள ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழலும் ஒரு அசாதாரணமான அரசும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும் ஊடகங்கள் வெகுஜன ஊடகங்கள் இதை பற்றி பெரிதாக விவாதிக்காது நான் ஏற்கனவே பேசும்போது சொன்னேன் பேரறிவாளன் அவர்களை விடுதலை செய்து விமான நிலையத்தில் கட்டிப்பிடித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார் தமிழக முதல்வர் என்று சொன்னேன் நல்ல விஷயம் வெளியில் வரட்டும் ஒரு பதின ஒரு இருபது பத்து பத்தொம்போது வயசில் இரும்போது சிறைக்கு போனவர் வெளியில் வரட்டும் மகிழ்ச்சி அவர் இந்தியாவை சேர்ந்தவர் தமிழகத்தை சேர்ந்தவர் அவர் ரிலீஸ் உடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டார் அவரோடு சேர்த்து விடுதலை செய்யப்பட்டவர்கள் சாந்தன் முருகன் போன்றோர் இலங்கை நாட்டை சேர்ந்தவர்கள் அவர்களையும் உச்சநீதிமன்றம் முன்னுடுதலை செய்ததும் இவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் அல்ல இந்தியாவை சேர்ந்தவர்கள் அல்ல இவர்கள் இந்திய குடிமக்கள் அல்ல என்ற காரணத்திற்காக மீண்டும் அவர்களை கொண்டு திருச்சியிலே சிறப்பு முகாம் என்ற பெயரிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சிறைச்சாலையில் அடைத்திருக்கிறது தமிழக அரசு இன்றைக்கு இந்த அரங்கத்திலே சிறை கைதிகள் உரிமை மையத்தின் தலைவர் தோடர் ரஹிமுக்கும் எனக்கும் மிக நெருங்கிய நண்பரான வழக்கறிஞர் புகழேந்தி இன்று இந்த நிகழ்விலே வந்து பேசியிருக்க வேண்டும் ஏன் இன்று புகழேந்தி வரவில்லை என்று கேட்டீர்கள் என்றால் திருச்சி முகாமிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாந்தனின் உடல்நிலை மிக மிக மோசமாகி இருக்கிறது ஓழேந்தி ஒரு வழக்கறிஞர் தொடர்ந்து சிறை கைதிகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் நீதிமன்றங்களில் பல்வேறு வழக்குகளை தாக்கல் செய்தவர் அவர் திருச்சி முகாமுக்கு போய் நான் இந்த மாதிரிங்க அவர் சாந்தனை பார்க்க வந்திருக்கேன் அவருக்கு உடம்பு சரியில்லைங்கன்னு சொன்னால் இரண்டு நாட்களுக்கு முன்பாக குறிப்பாக வியாழக்கிழமை போல ஏறக்குறைய காலை முதல் மாலை வரை அவரை அழைக்களித்திருக்கிறார்கள் அவருக்கு நண்பரான இன்றைய தமிழக அரசில் வழக்கறிஞராக ஒரு பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரை புழைந்தி தொடர்பு கொண்டு உளவுத்துறையிடம் தகவல் சொல்லுங்கள் அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்ன பிறகு அவருக்கு அனுமதி கிடைத்திருக்கிறது இது எதற்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால் திமுக அரசு பேசுவது ஒன்று செய்வது ஒன்று இப்போதல்ல எப்போதுமே அவர் ரஹீம் பேசும்போது இன்னும் திமுக எத்தனை துரோகங்களை இழைத்தது என்ற கதைகளை சொல்லுவார் என்று நான் நம்புகிறேன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரறிவாளன் கட்டி பிடிக்கிறீங்க ஃபோட்டோ எடுக்கிறீங்க சாந்தனும் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவர் தான் நீங்கள் மனுஷன் இல்லையா அவர் தானே இருபத்தஞ்சு வருஷம் கழித்து ஜெயிலேருந்து வந்திருக்காரு நேற்று நேற்று கிருஷ்ணமூர்த்தி என்ற இலங்கை தமிழர் அதே முகாமில் உரிய சிகிச்சை இல்லாமல் இறந்திருக்கிறார் அங்கே அடுத்த பிரச்சனையாக இருக்குது மீண்டும் அது காவல்துறை வருவாய்த்துறையெல்லாம் தலையிட்டு சம்பந்தப்படுத்தியிருக்காங்க இப்போது சாந்தன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் அவங்க இந்தியன் தான் இங்கே வந்து அவங்களுக்கு வீடு கொடுக்க முடியாது வெளியில ஒரு தனியார் வீட்டில் கொடுத்து திருச்சி முகாமில் வைப்பதற்கு பதிலாக வெளியே ஒரு வீட்டில் வைத்து அந்த வீட்டை சுற்றி பாதுகாப்பு கூட போட்டுக்குங்க அவர்களை சிறையில் அடைத்தால் இவர்கள் தமிழர் நலன் பேணும் அரசு திராவிட அரசு தமிழர்களுக்கான அரசு என்று பசப்பு வார்த்தைகளை பேசுகிறார்களா இல்லையா சாந்தன் தமிழன் இல்லையா முருகன் தமிழன் இல்லையா அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் இப்படி என்ன நடக்கிறது நாம் என்ன சொல்கிறோம் என்ன செய்கிறோம் என்ற எந்த விதமான புரிதலும் இல்லாத ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினை பொம்மை அரசு சாவி கொடுத்தால் பொம்மை போல ஆடும் அரசு என்று விமர்சனம் செய்து வருகிறார் நானும் அவரை பொம்மை முதல்வர் என்று பல்லமுறை முறை விமர்சனம் செய்திருக்கிறேன் இப்போதும் பொம்மை முதல்வர் என்று ஸ்டாலினை நான் விமர்சனம் செய்கிறேன் ஏனென்றால் அவர் பொம்மை முதல்வர் தான் சரியாக செயல்படும் முதல்வர் என்றால் நாட்டில் தவறுகள் நடக்கும்போது அதற்கு காரணமான அதிகாரிகளை அழைக்க வேண்டும் பேச வேண்டும் ஏச வேண்டும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் குடும்பத்தோடு டூர் சுத்தி பார்க்கறதுக்காகவே ஆட்சிக்கு வந்த மாதிரி தாங்க ஸ்டாலினோட குடும்பம் செயல்பட்டு இவர்கள் ஆட்சி நடத்த வந்ததாக எனக்கு தெரியவில்லை இன்றைக்கு நாம் இந்த இடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையிலே இந்த நேரத்திலே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரே இல்லை வியப்பாக இருக்கும் உங்களுக்கு உண்மையிலே முதலமைச்சர் இல்லை இன்னைக்கு யார் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் அவர் இங்கேயா இருக்காரு ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருக்கிறார் எதற்காக முதலீடுகளை பெறுவதற்காக நீங்கள் கூகுளிலேயே பார்க்கலாம் ஸ்பெயின் நாட்டோட பொருளாதாரம் என்னன்றதெல்லாம் நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னாலே விவரங்கள் தெரியும் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டின் ஜிடிபி விகிதம் பதினைந்து சதவீதத்துக்கும் அதிகம் ஸ்பெயின் நாட்டின் பொருளாதாரம் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு ஜிடிபியில் இருக்குது ஸ்பெயின் நாட்டோட பொருளாதாரம் அப்படி இருக்கையில் இங்கிருந்து ஸ்பெயின் நாட்டுக்கு சென்று நீ இவர் என்ன முதலீட்டை கொண்டு வரப்போகிறார் இது எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் அதுவும் கடந்த முறை முதலீடுக்கு என்று செல்லும்போது அவர்கள் வீட்டில் இருக்கும் கொள்ளுப்பேரன் வரைக்கும் நண்டு சிண்டெல்லாம் கூட்டிட்டு துபாய்க்கு போனதை நாம் அத்தனை பேரும் பார்த்தோம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இரண்டில் குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தனி விமானம் மறக்கக்கூடாது நாம் என்னங்க ஒரு சிஎம் வந்து ஃபேமிலியோட வெளிநாட்டுக்கு டூர் போகக்கூடாதுன்னா சிஎம் தாராளமாக டூர் போகிறேன் நம்ம காசில் போகக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன் உங்கள் காசில் போயிக்கிங்க நீங்கள் தென்னிந்தியாவின் மிகப்பெரும் பணக்கார குடும்பங்களில் நீங்களும் ஒரு குடும்பமாக ஸ்டாலினின் குடும்பம் இருக்கும் என்பது எனக்கு தெரியும் அந்த பணத்தில் நீங்கள் வெளிநாடு சென்றால் விமானத்தில் சென்றால் வெளிநாடு சென்றால் பிஸ்னஸ் கிளாஸில் போனால் நாங்கள் ஏன் கேட்க போகிறோம் இதோட மூன்றாவது முறையாக வெளிநாட்டுக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் சென்றிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிந்த அமைச்சரவை சாகல் போனாங்க அவர் ஒரே ஒரு முறை அமெரிக்கா சென்றார் அப்போது எடப்பாடி பழனிசாமி முதலீடுகளை வரவேற்பதற்காக அமெரிக்கா போறார்னு சொல்லும்போது இது முதலீடு அல்ல மோசடி என்ன முதலீடு வந்தது என்ற வெள்ளை அறிக்கையை எடப்பாடி பழனிசாமி சமர்ப்பிக்க வேண்டும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக பலமுறை முறை விமர்சனம் செய்திருக்கிறார் இந்த முறை விமான நிலையத்திலே பேசிய திரு ஸ்டாலின் அவர்கள் நான் ஏற்கனவே துபாய்க்கு சென்றிருக்கிறேன் ஜப்பான் மற்றும் சிங்கப்பூருக்கு சென்றிருக்கிறேன் துபாய்க்கு சென்றபோது ஆறாயிரத்தி நூறு கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இருக்கிறேன் என்று இப்போது கூட விமான நிலையத்தில் போகும்போது சொல்லிவிட்டு போனார் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன அந்த ஆறாயிரத்து நூறு கோடி ரூபாய் துபாயிலிருந்து வரும் முதலீடு என்று இவர் சொன்ன முதலீட்டில் ஒரே ஒரு பைசா கூட இதுவரை தமிழகத்துக்கு வந்து சேரவில்லை நோபல் ஸ்டீல்ஸ் என்ற நிறுவனம் லூலு மால் மற்றும் கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் என்ற மூன்று நிறுவனங்களும் சேர்த்து ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்யும் என்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி ரெண்டில் ஸ்டாலின் அறிவித்தார் இன்னைக்கு வரைக்கும் லூலு மாலும் வரல கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் வரல நோபல் சீல்ஸும் எந்த தயாரிப்பு எந்த தொழிற்சாலையையும் கொண்டு வரவில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது அதற்குப் பிறகு ஜப்பான் சென்றார் சிங்கப்பூர் சென்றார் அப்போதும் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமிடப்பட்டன ஏராளமான முதலீடுகள் வந்திருக்கின்றன என்று சொன்னார் அதுவும் வரவில்லை நீங்கள் அத்தனை பேரும் பார்த்திருப்பீர்கள் சமீபத்திலே ஒரு ஒரு மாதத்திற்குள்ளாக இருக்கும் சென்னையிலே நந்தம்பாக்கத்தில் குளோபஸ் இன்வெஸ்டர்ஸ் மீட் உலக முதலீட்டாளர் மாநாடு என்று ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தினார்கள் ஏற தாழை எண்பது கோடி ரூபாய் அதற்கு செலவாயிற்று கடந்த மாதம் டிசம்பர் மாதம் மழை பெய்ததெல்லாம் அப்போது சென்னையில் நடந்தது அதில் லட்சக்கணக்கான கோடி முதலீடுகள் வர இருக்கின்றன புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் நாங்கள் கையொப்பமிட்டு இருக்கிறோம் என்றெல்லாம் அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டது ஒரு மாதம் முன்னாடி எண்பது கோடி ரூபாய் செலவி உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திட்டு ஒரு மாதம் கழித்து ஸ்பெயினுக்கு முதலீடு வாங்க போகிறேன்னு சொல்கிறது வினோதமாக உங்களுக்கு தெரியவில்லையா அதுவும் ஐரோப்பிய ஐரோப்பாவிலே நலிவடைந்த பொருளாதாரமாக இருக்கக்கூடிய ஸ்பெயினிலிருந்து என்ன முதலீடு வரப்போகிறது உங்களுக்கு முதல்வரோட அந்த டிராவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் முதல்வர் வெளிநாடு செல்வது தொடர்பாக வெளிவந்த அறிவிப்பு முதல்வர் முதலில் ஸ்பெயின் செல்கிறார் பின்னர் ஆஸ்திரேலியா செல்கிறார் பின்னர் அமெரிக்கா செல்கிறார் இந்த மூன்று நாடுகளுக்கும் சுற்றுப்பயணமாக சென்று ஏராளமான முதலீடுகளை அள்ளி வர இருக்கிறார் முதல்வர் என்றுதான் அறிவிப்பு வெளியானது இப்போது ஸ்பெயின் நாட்டில் மட்டும் எட்டு நாட்கள் முதல்வர் இருக்க போகிறார் என்று சொல்கிறார்கள் இப்போ இயல்பா நமக்குலாம் ஒரு சந்தேகம் வரும் ஒரு முதலமைச்சர் ஒரு நாட்டுக்கு முதலீடு வாங்குறதுக்காக போகிறாரு அங்கே போய்ட்டு என்னங்க பண்ண போறாரு போய் தங்குவார் ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலுக்கு போயிட்டு தங்கிட்டு குளிச்சுட்டு அந்த தொழிலதிபர் யாராவது வருவாங்க ஒரு என்ன ஒரு மொத்தம் ஒரு பத்து தொழிலதிபர் வருவாங்களா இவங்களை பார்க்கறதுக்கு என்ன ரெண்டு நாள் இந்த தொழிலதிபர்களை பார்க்க முடியாது எதற்காக எட்டு நாட்கள் ஸ்பெயினில் தங்கி இருக்கிறார் முதல்வர் முதலீட்டுக்காக செல்லவில்லை சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார் என்பதுதான் அரசியல் வட்டாரங்களில் விபரமறிந்தவர்கள் கூறும் உண்மை முதல்வர் சிகிச்சை கூடாதா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம் அவர் நன்றாக ஆரோக்கியமாக இன்னும் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு தமிழகத்தில் அரசியல் செய்ய வேண்டும் என்றுதான் நாமும் விரும்புகிறோம் ஆனால் அவர் சிகிச்சை எடுப்பதற்கு கூட ஒரு பன்னெண்டு பேரு நம்ம காசில் டூர் போகிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் உளவுத்துறை ஐஜி வேலன் அவரோட செயலாளர் உமாநாத் தையேஸு முதலீட்டுக்காக போகிறோமே தொழில்துறை செயலரை அழைக்காமல் சென்றால் ஏன் அழைக்கவில்லை என்று கேள்வி கேட்பார்களே என்று அங்கேருந்து ராய் ஐஏஎஸ்ஸு கைடன்ஸ் பியூரோவில் இருந்து விஷ்ணு ஐஏஎஸ்ஸு முதல்வரோட பிஏ தினேஷ் அன்பாக இருந்த தோடர்களே முதலீட்டுக்கு தானே போகிறாங்க ஏன் செகண்ட் கிளாஸ் டிக்கெட்டில் உங்களால் போக முடியாதா நான் குறிப்பிட்டே இந்த அத்தனை பேரும் இவர்களெல்லாம் போக ஏறக்குறைய பதினைந்து பேர் நமது வரிப்பணத்தில் இங்கேருந்து ஸ்பெயினுக்கு பிஸ்னஸ் கிளாஸில் போகிறாங்க இங்கேருந்து ஸ்பெயினுக்கு போகிறதுக்கு ஒன் வே டிக்கெட் மட்டும் ஐந்து லட்சத்தி ரூபாய் எத்தனை நாள் தங்க போகிறாங்க ஸ்பெயினில் எட்டு நாட்கள் ஸ்பெயினில் தங்கப் போகிறார்கள் போகிறது பிஸ்னஸ் கிளாஸில் போகிறாங்கன்னா அங்கே போய் என்ன சின்ன ஹோட்டலையே தங்குவாங்க நன்றாக யோசித்து பாருங்கள் இவர்களுக்கு வாக்களித்து இவர்கள் ஆட்சிக்கு வந்து நமக்கு நல்லது செய்வார்கள் ஏழைகளுக்கு நன்மை செய்வார்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இவர்களுக்கு வாக்களித்தால் நமது வரிப்பணத்தில் இவர்கள் ஊர் சுற்றி பார்க்க நமது வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு உல்லாசமாக இருக்கிறார்கள் என்றால் எத்தகைய அவ்வளவு ஆட்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் உலகத்தில் எந்த அரசும் விவசாயிகளை குற்ற செயல்களில் ஈடுபடாத விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் ஒரு நாளும் போட மாட்டார்கள் ஏன்னா தேர்தல் விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்புகள் மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை போய் குண்டாசில் குண்டர் சட்டத்திலெல்லாம் தடுப்பு காவலில் அடைத்தால் அவர்கள் நமக்கு எதிராக திரும்புவார்கள்னு எல்லா அரசியல்வாதிகளும் நினைப்பார்கள் ஆனால் இந்த திராவிட மாவட்ட ஆட்சியில் வந்து ஏழு பேரை குண்டாசில் போட்டாங்க அவங்கள ரிலீஸும் பண்ணிட்டாங்க அந்த கலெக்டர் மேலே நடவடிக்கை இல்லை எஸ்பி மேலே நடவடிக்கை இல்லை அப்போது அந்த பகுதியின் அமைச்சர் திரு வேலு அவர்களின் உத்தரவில் தான் இந்த குண்டர் குண்டாசு டிடென்ஷன் நடந்திருக்குன்றது வெளிப்படையாக தெரிகிறது ஆனால் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்டுட்டு எழுதி வைத்ததை அப்படியே அச்சு பிசகாமல் படிக்கும் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் நானே ஒரு டெல்டா காரன் என்று சட்டப்பேரவையில் முடங்கினார் டெல்டா காரன் செய்யும் வேலையாது இது ரெண்டு சம்பவங்களையும் நான் எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால் நானே ஒரு டெல்டா காரன் என்று எழுதி கொடுத்தாலும் படிப்பார் விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போடும் தடுப்பானையில் அவரிடம் கையெழுத்து பெற்றால் அதிலும் கையெழுத்து போடுவார் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதனால் தான் இவரை பொம்மை முதல்வர் என்கிறேன் எது இதுதான் இன்றைக்கு நடந்து ஓரிரு உதாரணங்களை சொல்கிறேன் இந்த அலங்கோல ஆட்சியின் அலங்கோலங்களை விட்டால் விடியும் வரை என்னால் பட்டியலிட முடியும் அத்தனை அலங்கோலங்கள் இந்த ஆட்சியிலே நடந்து கொண்டிருக்கின்றன இந்த ஆட்சியில் எது அலங்கோலம் என்று கேட்டீர்கள் என்றால் இந்த ஆட்சியே அலங்கோலம் எனக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை இங்கே நடைபெற்று கொண்டிருப்பது ஒரு அலங்கோல ஆட்சி யார் கட்டுப்பாட்டிலும் இந்த ஆட்சி இல்லை நீங்கள் ும்றந்துவிடக் உலகத்தில் எங்கேயாவது பதினாலு நாள் சீஃப் உளவுத்துறையோட ஐஜி ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு ஆகிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா யார் இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவு இயற்கை சீற்றம் வருது யார் யார் ரிலீஸ் பண்ணுவா அவசர உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள் என்ன காரணம் என்றால் எந்த மூத்த அமைச்சரிடமும் முதல்வர் பொறுப்பை ஒப்படைத்து செல்ல இந்த குடும்பத்துக்கும் விருப்பம் இல்லை முதல்வருக்கும் விருப்பம் இல்லை மகன் கொடுத்துட்டு போறது கூட அவருக்கு நம்பிக்கை இல்லைங்க உண்மை இப்படிப்பட்ட இந்த அலங்கோல ஆட்சிக்கு இது அலங்கோல ஆட்சி என்பதை ஆட்சியாளர்களுக்கு உணர்த்துவதற்காக உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் அந்த தேர்தலிலே என்ன செய்ய வேண்டும் துரோகிகளுக்கு எத்தகைய பாடகத்தை புகட்ட வேண்டும் என்பதையெல்லாம் உங்களது தலைவர் எனது அன்பு தோழர் திரு தடாரகிம் அவர்கள் உங்களுக்கு உரிய நேரத்தில் சரியான வழிகாட்டுதல்களை அளிப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு ஆக அன்பார்ந்த தோழர்களே நாம் தனிமைப்பட்டிருக்கிறோம் நாம் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாடு இன்று பெரும்பான்மையின் பிடியிலே சிக்கிவிட்டதனால் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை நமக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணம் எல்லாம் உங்கள் மனதிலிருந்து நீங்கள் அகற்றிவிட வேண்டும் இங்கே பேசிய பலர் குறிப்பிட்டார்கள் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இன்று பெரும்பான்மைவாதம் வெற்றி பெற்றது போல ஒரு மாயத் தோற்றம் இருந்தாலும் இந்தியாவின் தன்மை பன்முகத்தன்மை கொண்டது எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் தோழர் கேஸ்ட்ரோ அவர்கள் விரிவாக இந்தியாவின் பன்முகத்தன்மை கொடுத்தும் குறித்தும் அரசியல் அமைப்பு சாசனம் இந்த எல்லாம் குறித்து என்னென்ன சொல்லியிருக்கிறது உரிமைகள் குறித்து என்னென்ன சொல்லியிருக்கிறது என்பதை விரிவாக பேசினார் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இவை அனைத்தையும் மனதில் வைத்து விட்டு வைத்துக்கொண்டு ஒரு உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை தான் சமுதாய மக்களுக்கும் அத்தனை தோடர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது கோரிக்கையாக நான் வைத்துக்கொள்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்து இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே பேச வாய்ப்பளித்த எனது அருமை தட ரஹீம் அவர்களுக்கும் எனது உரையை இவ்வளவு நேரம் கேட்ட அன்பு தோழர்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி